பால் கொடுத்தோம், ஏதாச்சும் கொடுங்க பாவம்.
வணக்கம் மக்களே, வணக்கம். இந்த வீடியோவை வடிவாக பாருங்கள், பொறுமையாக வடிவாக பாருங்கள். மூன்று பச்சை பால் குடிக்கிற குட்டி மூன்று. இது உண்மையிலேயே உயிரோடு இருக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. ஏனெண்டா எங்களுக்கு கொண்டு வந்து தந்தது வந்து ரெண்டு அக்காக்கள் கொண்டு வந்து தந்தவங்க. ஒரு மூன்று குட்டிக்கும் வந்து தாய் இல்லாத குட்டி, தாய் செத்துட்டுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இனி ஆறாவது அக்காக்கள் உங்களோட தாய்மையை இந்த குட்டிகளுக்கு காட்டுங்க. ஏனெண்டா எங்களோட ஷெல்டரில் வேலை செய்கிறார்கள் ஆண்கள். நீங்கள் வந்து அந்த குட்டிகளை ஒரு நான் முப்பது நாள் சரி உங்களோட வீட்டில் வச்சு வடிவாக பொத்தி பொத்தி பாதுகாத்து போட்டு எங்களுக்கு கொண்டு வந்து தர பாருங்க. பாவங்கள். இப்போ வந்து நான் நோர்வேலேருந்து கொண்டு போனேன் சூப்பி போத்தல் எல்லாம் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருமுண்டு. ஸோ அந்த சூப்பி போத்தலில் பால் கொடுபடுது. சரியான கவலையாக இருக்குது. என்னென்னா அது இதில் சூப்பி குடிக்க தெரியலை, ரப்பர் சூப்பி குடிக்க தெரியலை. இப்போ வந்து நாங்கள் துணியில் உருட்டி போட்டு நினச்சி கொடுக்க போகிறோம். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இந்த வீடியோவை பார்க்கல சரியான கவலையான ஒரு விஷயம் உண்டு. இந்த உங்களோட உங்களோட வீட்டில் இருக்கிற கு தாய் நாயை வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்க, தயவு செய்து எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். உங்களோட காலில் விழுந்து கும்பிட்றேன். இப்போ பாருங்கள், எத்தனையோ பேர் ஏன் தாய் நாயை சந்தோஷமாக இருக்க விடாமல், அதுகளை ரோட்டில் திரிய விடாமல், அதுகளை அது செய்ய விடாமல், இது செய்ய விடாமன்னு சொல்கிறீங்க. இப்போ உத்தரிக்கிறது ஆறு? இந்த மூன்று குட்டி உத்தரிக்குது. விளங்குதா? அது பாருங்கள் எப்படி கத்துதுன்றதை உங்களோட காதை கொடுத்து கேளுங்க. மூன்று குட்டியும் அந்த தம்பிக்கு உண்மையாக என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷன். அவருக்கு மெல்ல மெல்ல இப்போ ஒண்டா சொல்லி அதை அவர் செய்கிறார். ம் ஒரு பெண்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தாய்மைன்ற ஒரு மனசு வேணும். கொண்டு வந்து தந்தாச்சி, ஷெல்டர் தானே, காப்பகம் தானே, அவங்க எல்லாம் பார்த்து கொள்ளுவாங்க அப்படி நினைக்காதீங்க. அதையும் மீறி கருணை ஒன்று இருக்குது. விளங்குதா? எல்லாத்தையும் மீறின ஒரு தெய்வ கருணை ஒன்று இருக்கணும். இருந்தால் தான் இவங்களை நாங்கள் உண்மையிலேயே வடிவாக பாதுகாத்து எல்லாமே செய்ய முடியும். இந்த மூன்று குட்டியும் ஆறாவது பெண்கள் ஒரு நாற்பது நாளைக்கு உங்களோட வீட்டில் வச்சிருந்து பாதுகாத்து தர்றண்டா தாங்கோ. நாங்கள் இதுக்குரிய பால் செலவு தாரோம். ஏனெண்டா இந்த தம்பிக்கு வந்து உண்மையிலேயே பெரிய ஆட்கள் இருக்கிற இடத்துல இந்த மூன்று குட்டியும் சரியான கஷ்டம் வச்சிருக்கிறது. ஆண்கள் இருக்கிற ஷெல்டரில் உண்மையாக கஷ்டம். யாராவது முடிஞ்சால் உதவி செய்யுங்க. நான் நினைக்கையில் என்றாலும் ஒரு நம்பிக்கையில் உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். பெண்கள் யாராவது முடிஞ்சால் உதவி செய்யுங்க.